வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. இனிமேல் தொடர்ந்து டெய்லி வீடியோ வரும். மன்னிச்சிடுங்க, சரியாக வீடியோ போட முடியல. நான் டைலர் கடை வச்சுருக்கேன். ஸோ கடையில் கொஞ்சம் வேலை, வீட்லேயும் வேலை, அதனால சரியாக வீடியோ போட முடியல, மன்னிச்சிடுங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். ஒரு குறள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த குறள் என்னென்னா, ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, நம்ம அடுத்த நிமிஷம் வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை நம்மளோடது. ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வச்சுக்கிட்டு மனசில் கோடி ஆசைகளும் கோடி எண்ணங்களும் வளர்த்துட்ருக்கோம். இதுதான் இந்த குறளுக்கான விளக்கம். ஏன்னா நான் இந்த குறளை எப்படி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, விளக்கம் எப்படி சொல்லணும்னு நினச்சேன்னா, வாழ்க்கைங்கிறது அடுத்த நிமிஷம் நிரந்தரம் இல்லாதது. அதனால் ஆயிரம் எண்ணங்கள் ஆயிரம் கற்பனைகள் நமக்குள்ளே இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோம், நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினச்சா அதை செஞ்சு முடிச்சிருங்க. அடுத்த நிமிஷம் இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிறது யாருக்கும் யார் கையிலையுமே கிடையாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, வாழ்க்கையில் எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது. இதையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் என் வாழ்க்கையில் சந்தோஷங்கிறதையே போய் பார்ப்பேன். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷமும் தேவையில்லை, நான் வாழ்க்கையில் எதையும் பார்க்க தேவையில்லை. சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஓடாதீங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. சந்தோஷத்தையும் சேர்த்து வச்சுட்டு சம்பாதிங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழணும், சம்பாதிக்கணும் அப்படி இப்படின்னு ஓடுறதெல்லாம் சரிதான். உதாரணத்துக்கு நீங்கள் 20 வயசில் தான் மலை ஏற முடியும். 60 வயசில் மலை ஏற முடியுமா? 20 வயசில் மலை ஏற முடியும். 60 வயசில் மலை ஏறதை உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும். அதனால் இன்றைக்கு சம்பாதிக்கலாம், கூட கொஞ்சம் சந்தோஷத்தையும் சேர்த்து வைங்க. பாருங்கள், 2023 நேற்று தான் வந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தா 2024 வந்துருச்சு. ஐயோ ஐயோ, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே வருஷம் போயிடுச்சு. நாட்கள் வேக வேகமாக போயிட்டுருக்கு. நம்ம வாழ்நாளில் ஒவ்வொரு வருஷமாக, ஒவ்வொரு நாளையாக, ஒவ்வொரு மணி நேரத்தையும், ஒவ்வொரு நிமிஷத்தையும், ஒவ்வொரு வினாடியும் நாம் இழந்துக்கிட்டே தான் இருக்கோமே தவிர கூட்டிக்கிட்டு போகல. நம்ம வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு போகுதே தவிர கூட்டிகிட்டு வரலை. அதனால் வாழ்க்கையை நல்லபடியாக வாழுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி.